அற்புதமாக தமிழினத்துக்கு நல்லதொரு விடிவு வந்து சேர அம்பிகையை நாங்கள் சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்ற செய்திகளை எல்லாம் அழகாக தெய்வீக பேருரையாக வழங்கிய எங்களுடைய கலாநிதி ஆர் திருமுருகன் சார் அவர்களுக்கு பரிபாலன சபையினருடைய நன்றி காணிக்கை. தொடர்ந்து அவர்களோடு எழுந்தருளி வருகை தந்த ஆன்மீக துறையிலே அளப்பரிய அறப்பணிகளால் பெருமை பெற்றுக் கொண்டிருக்கின்ற, தேசத்தில் பல மகத்துவங்களை சேர்த்துக் கொண்டிருக்கிற ஆன்மீக சுடர் தொண்டுநாத சுவாமிகளை பணிந்து அவர்களுடைய அருளுரையை நாங்கள் கேட்டு மகிழ்வோம்.
எல்லாம் வல்ல பத்திரகாளி அம்பாளுடைய பொற்பாதங்களை பணிந்து இந்த கிரிகைகளை நல்ல முறையிலே நடாத்தி இங்கு அமர்ந்திருக்கின்ற ஆலயத்தின் பிரதம குரு மற்றும் சிவாச்சாரியார்கள், அறங்காவலர் சபையினர், எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அடியவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நான் இரண்டு விடயங்களை கூறலாம் என விளைகின்றேன். இந்த ஆலயத்தினுடைய பிரதம குரு இந்த தர்மகர்த்தா சபையினர் எனக்கு இந்த அழைப்புதலை கொண்டு வந்து தந்த நேரமே ஐயா உங்களை வந்து நேரில் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், நான் கட்டாயம் வருவேன், அவரிடம் சொல்லுங்கள், இவ்வளவு தூரம் அவர் அழைத்து வர தேவையில்லை என்று சொல்லியிருந்தேன். அப்படி இருந்தும் இந்த ஐயாவுடைய நான் ஊரில் இல்லை என்று தெரிந்து கூட அவருடைய பணிவு, அவர் நேரடியாக வந்து அந்த எங்களுடைய ஆசிரமத்திலே அந்த அழைப்புதலை தந்துட்டு போய் வைத்துட்டு போயிருக்கிறார். இவ்வாறான பணிவான பெரியவர்களை காண்பதே அரிதாக இருக்கிறது. அவரை போற்றுகின்றேன், வணங்குகின்றேன். இரண்டாவதாக, நான் சிறுவனாக இருக்கும் பொழுது சிவநாதனுடைய பத்ராதேவி அக்காவுடைய திருமணத்திற்கு நான் சென்றிருந்தேன். அவருடைய குமாரன் இந்த ஆலயத்தினுடைய சங்கர் இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா சபை தலைவராக வந்து, உங்களுக்கு தெரியும், பலர் புலம்பெயர்ந்து வாழ்ந்து பணங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நேரில் வந்து ஒவ்வொரு விடயத்தையும் கவனித்து செய்வது வலு குறைவு. ஆனால் அவர் தலைவர் பதவியில் இருந்து கொண்டு இந்த இடத்திலே தனது மூதாதையரின் பெயரால் ஒரு மண்டபத்தினையும் அமைத்து, அன்று கூட சொன்னார், தன்னுடைய தாயாரின் அவருடைய தாயாரின் பெயர் பத்ராதேவி, இந்த பத்திரகாளி அம்மனுடைய பேருக்கு தான் அவருக்கு பெயர் வைத்தார்கள் என்று சொல்லி, இவ்வாறான இளம் சமூகம், புலம்பெயர் சமூகம் வந்து தங்களுடைய நாட்டுக்கு சேவை ஆற்ற வேண்டும், தமது கிராமங்களை மேம்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக திரு சிவநாதன் சங்கர் அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு பொருத்தமான விடயம், ஒரு அம்பாள் ஒரு மிகப்பெரிய சக்தி பீடமாக இன்று விளங்குவது துர்க்கியம்பாள் தேவஸ்தானம். செஞ்சொற்செல்வர் அவர்கள் செவத்தமிழ் செல்வி சங்கம்மா அப்பாக்குடியவர்கள் ஆரம்பித்த பணியை பன்மடங்கு பெருக்கி இன்று ஐந்து கோபுரங்களுடன் பல அறப்பணிகளுடன் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானம் செயற்படுகின்றது. அவரை நீங்கள் இங்கு அழைத்து அவருடைய ஆசிகளை பெற்றது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. இங்கு பல தாய்மார்கள், இளைஞர்கள் கூடியிருக்கின்றார்கள். நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், எங்களுடைய ஆலயம் சமூகத்திலே வியாபிக்க வேண்டும், அறப்பணியிலே நாங்கள் செயற்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆலயம் மக்களுக்கு சேவை செய்கின்ற நிலையமாக மாறும். ஆலயம் என்பது தனியே வழிபடுவதற்கு மட்டும் உரிய ஒரு இடம் ஒன்று இல்லை. இந்தியாவிலே எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மதுரை மீனாட்சி அம்மன், சிதம்பரம், ராமேஸ்வரம் என்று இருக்கின்றது. அந்த ஆலயங்களிலே ஐந்து வீதிகள் இருக்கின்றன என்று சொல்லுவார்கள். நாங்கள் நினைக்கின்றோம் சுவாமி சுற்றுவதற்கு தான் ஐந்து வீதிகள் இருக்கின்றன. அவ்வாறு இல்லை. ஆதி மூலம் முதலாவது பிரகாரம் வந்து அந்த மூர்த்திகளுக்கு இருக்கும். அடுத்ததாவது வீதியை அக்ரஹாரம் என்று சொல்லுவார்கள், குருக்கள் மார்கள் இருப்பார்கள். அடுத்த வீதியிலே ஆலயத்திற்கு தொண்டுகள் செய்பவர்கள் இருப்பார்கள். அடுத்த வீதியிலே ஒரு வேத பாடசாலை, ஆயுர்வேத வைத்தியசாலை, அங்கு வங்கிகள் கூட அந்த காலத்திலே இருந்திருக்கின்றன. எங்களுடைய ஆலயத்திலே ஆலயம் என்பது ஒரு சமூக மையமாக இருந்திருக்கின்றது. ஆனால் இன்று நாங்கள் பெருமைப்பட்டு சொல்லுகின்றோம், இலங்கையிலே துர்காபுரத்துக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் ஆலயம், அதனைத் தொடர்ந்து மகளிர் இல்லம், அந்நியர் இல்லம், அறநெறி பாடசாலை, ஆயுர்வேத வைத்தியசாலை, நூலகம், திருமண மண்டபம், அன்னதான மண்டபம் என்று சிறந்து கொண்டிருக்கின்றது அம்பிகையினுடைய அருளாலும் அந்த தர்மகர்த்தா சபை, குறிப்பாக ஆர்திருவீரன் ஐயாவுடைய வழிநடத்தல். அதை போல பலர் சொல்லுவார்கள், துர்க்கியம்பாளுக்கு நிறைய பணம் வருகின்றது. இது பணம் மட்டும், பணத்தால் மட்டும் செய்கின்ற காரியம் இல்லை. இங்கு இருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் வந்து இந்த ஆலயத்திலே சிரமதான பணி செய்ய வேண்டும். ஒரு மங்கையர் சங்கம் ஒன்று இந்த ஆலய நிர்வாகத்துக்கு கீழே இயங்கி அவர்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு திங்கள், செவ்வாய், புதன் யார் கூட்டுவது இந்த கோயில். இன்றெல்லாம் ஆலயங்களில் இங்கு கூடியிருக்கின்றீர்கள் பல மக்கள். ஆனால் பல ஆலயங்களுக்கு போனால் இரண்டு மூன்று பேர் தான் ஆலயத்திலே நிற்கின்றார்கள். எனவே தயவு செய்து ஒரு மகளிர் அமைப்பை உருவாக்கி ஆலயத்திலே அறநெறி பாடசாலைகள் நடக்க வேண்டும். இன்று சமூகத்திலே உருவாகியுள்ள பல பிரச்சனைக்கு காரணம் எங்களுடைய மாணவர்களிலே சிரமதானம் செய்யும் பக்குவங்கள் இல்லை, நடைமுறைகள் இல்லை. இளைஞர் சங்கத்தினர்கள் ஆலயத்தினுடைய பேரால் பாடசாலைகள், குளங்கள், பொது இடங்களிலே சிரமதானம் செய்து அவர்களுடைய பொழுதை சமூக பணியிலே ஈடுபடுத்துவதன் மூலம்தான் இந்த வாழ்வெட்டு கலாச்சாரம், போதகஸ்தி கலாச்சாரத்திலிருந்து நாங்கள் மீள முடியுமே தவிர எந்தவித செமினாரும் வைத்து நடக்க போவதில்லை. அவர்களுக்கு பக்தி வர வேண்டும், மக்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மை வர வேண்டும். இதனை எங்களுடைய பெரிய மூத்த சிவாச்சாரியார் இங்கு இருக்கின்றார். அவருடைய வழிநடத்திலே சங்கர் போன்ற தர்மகர்த்தா சபை இளைய தலைமுறையினர்கள் அதற்கு ஆவண செய்ய வேண்டும். அம்பாளுடைய அருள் என்றென்றும் உங்களுக்கு உண்டு. அந்த சக்தியினை இன்று கும்பாபிஷேகத்திலே ஒரு சக்தி உருவாகி இருக்கின்றது. இந்த மழை நேரத்தில் கூட இவ்வளவு பேரும் ஒன்று திரண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு திட சங்கல்பம் உங்களுடைய மனதிலே ஏற்படுத்த வேண்டும். அம்பாளை வழிபடுவது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திற்கு என்னாலான சரீர தொண்டை நான் செய்வேன். பணத்தினை யாராலும் கொடுக்க முடியும், தொண்டை எல்லோராலும் கொடுக்க முடியாது. இறைவன் உங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு பெரும் சக்தி தொண்டு செய்ய உங்களுக்கு ஒரு நாளுமே எந்தவித குறையும் நீங்கள் கூற தேவையில்லை. நன்றாக வந்து தொண்டு செய்யுங்கள், அம்பாள் உங்களை உயர்த்தி வைப்பார். நாங்கள் எல்லோரும் பெரிய ஆட்களில் ஆறுதல் நான் என்ற இங்குள்ள பெரியவர்கள் எல்லோரும் தொண்டு செய்து பஜனை படித்து கோயில் கூட்டிதான் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். எனவே இளைஞர்களை நான் உங்களுக்கு கூறுவது என்னவென்றால், இந்த சமூக விரோத செயல்களில் இருந்து நீங்கி இருப்பதற்கு அம்பாளுடைய பாதங்களை பற்றிக் கொள்ளுங்கள், நன்றாக தொண்டு செய்யுங்கள், எல்லோருக்கும் உதவி செய்யுங்கள், எல்லோருடனும் இன்முகத்துடன் பேசுங்கள். அம்பாள் உங்களை உள்ளிருந்து வழி நடத்துவார். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அம்பாள் அடியார்களே, தாயக புலம்பெயர் உறவுகளே. இம்மண்ணில் குடியொன்றுக்கும் வரலாற்று அற்புதங்கள் பல புரிந்த அம்பாளின் மகா கும்ப அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்கொள்ளா காட்சிகளை கண்டு களித்திடும் தாயக புலம்பெயர் உறவுகளே, அம்பாளின் இருப்பிட செயற்திட்டங்கள் தலைவர் அவர்களது பெரும் பங்களிப்பு மற்றும் பலரது பங்களிப்புகளுடன் வளர்ந்து வரும் நிலையில் மின் உபகரணங்களை தற்பொழுது மழை காலங்களிலும் பாதுகாத்திடவும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் கட்டிடம் ஒன்றை நாற்பத்தி மூன்று லட்சம் பொருட்செலவில் அமைப்பதற்காக அடியோர்களாகிய உங்களிடம் பங்களிப்பை வேண்டி நிற்கின்றார்கள் மின் அமைப்பினர். அத்துடன் பிள்ளையார் தேர் பவனி வருவதற்காக சிறிய தேர் ஒன்றை அமைப்பதற்கும் தேர் திருப்பணி சபையினர் உங்களிடம் பங்களிப்பை வேண்டி நிற்கின்றார்கள். இன்றைய மகா கும்பாபிஷேக நிகழ்வு சிறப்பாக அமைய முன்னின்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகத்தினருக்கும் ஏனைய அம்பாள் அமைப்புகளுக்கும் ஒத்துழைத்து செயற்பட்ட அனைவருக்கும் சர்வதேச உறவுகளாகிய நாம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.